ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு ஆடி மாதம் பிறந்தாச்சு. எல்லாரும் பக்திமயமான மாதம் இல்லையா இது? எல்லாரும் கியரப் ஆயிருப்பேன்னு நினைக்கிறேன். அவாவா அவாவா குடும்பத்துக்குன்னு சில பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துன்னு பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த மாதம் கண்டினியூஸாக ராமாயணம் படிக்கிறது அப்படின்னு இந்த வருஷம் வச்சுன்னு இருக்கேன். நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆகிடுத்து, இப்போ திருப்பி இந்த மாதம் ஃபுல்லாக விடாமல் படிக்கணும் ராமாயணம் அப்படின்னு வச்சுட்டுருக்கேன். இப்படி நம்மள எத்தனையோ பேர் எத்தனையோ சின்ன சின்னதாக ரெசல்யூஷன் எடுத்துட்டு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம், அதனால் கூழ் ஊற்றுறது அதெல்லாம் நிறைய நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கோவில்களுக்கு போய் அம்மனை போய் தரிசிக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இது இந்த மாதம் ரொம்ப அழகாக அலங்காரம்லாம் பண்ணியிருப்பா. அம்மனை வந்து அந்த விளக்கு ஒளியில் பார்க்கும் பொழுது அது சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு. எனிஹோ, நான் அதை பற்றி பேசுறதுக்காக எனக்கு வீடியோ போடல. ஆடி மாதம்னு ஒன்னே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது. காக்காக்கு சாதம் வச்சாச்சோன்னு ஏன் கத்துறது? நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது வந்து ஆடி தள்ளுபடி தான். நான் அதை பற்றி ஒரு 2 வார்த்தை பேசலான்னு தான். முந்தா நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து ஏதோ ஒரு பெரிய ஜவுளி கடையில் 1 மணி நேரம் ஆடி தள்ளுபடிக்கு ஏதோ சேல் மாதிரி ஏதோ 1 ஹவர்னு ஏதோ போட்டு போடுறான். ஜனங்கள் எப்படி அடிச்சுக்கிறாங்க இல்லை அதுக்கு, அது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப பரிதாபமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் வீடியோவை எங்கே பார்த்தேன் அப்படின்னா, சப்பாத்தி இந்த கோதுமை மாவு ரொம்ப பஞ்சமாக இருந்தவோ அந்த பாகிஸ்தானில் சப்பாத்தி அதுக்கான சப்ஜி குருமா அதெல்லாம் வந்து பண்ணிட்டு ஒரு ஓப்பனாக ஷாமியானா போட்டு ஒரு இடத்துல வச்சிடுறா பணக்காரெல்லாம் பாகிஸ்தானில். அது அந்த ஏழை ஜனங்கள் அந்த சப்பாத்தியை வாங்கி வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு அடிச்சுக்கும் பாருங்கோ, பரிதாபமாக இருக்கும். இது வந்து நான் ஏதோ அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்கோ. இது நோவே லெஸ்ஸர் தன் that. அப்படி அடிச்சு பிடிச்சின்னு அந்த 1 ஹவருக்கு சேலுக்குள்ளே போய் புடவை வாங்கிட்டு, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இது எத்தனை பேர் பார்ப்பேன்னு தெரியாது, நான் பார்க்குறவா அந்த மாதிரி ஆடி சேல் போய் வாங்குறவாளுக்கு சொல்லுங்க. 2013 நானும் சுனிதா மேம்ங்கிறவாளும் ஆடி சேலில் டி நகரில் ஒரு பெரிய கடைக்கு போய் புடவை வாங்க போனோம். அதுக்கு ஒரு 5-6 மாதம் முன்னாடி தான் அதே கடையில் நான் ஒரு காட்டன் புடவை வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது அந்த காட்டன் புடவை. ஸ்கை ப்ளூ கலரில் சின்ன பிளாக் பார்டரில் பிளாக் பிரிண்ட்டு.
அந்த புடவை 2013 நான் சொல்கிறது 550 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஓகே, அது ப்ளவுஸோட வரல அந்த காட்டன் புடவை. அதே புடவை வேணும்னு ஆசைப்பட்டா அதுக்கப்புறம் அவன்கிட்ட இல்லை. அதே புடவை ரெட்டு கலரில் இந்த ஆடி தள்ளுபடியில் நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தப்போ இருந்தது. நான் நார்மலான நேரத்தில் அதே கடையில் 550 ரூபாய்க்கு வாங்கின புடவை அவன் ஆடி சேல் அப்படின்னு போட்டு 670 ரூபாய் புடவை டிஸ்கவுண்ட்டு போக 510 ரூபான்னு போட்டிருந்தான். ஒரிஜினலாக 6 மாதத்தில் அவன் கொடுத்துருக்கிற டிஸ்கவுண்ட்டு 40 ரூபா. நான் வாங்கினதுனால சொல்கிறேன். நான் அன்னைக்கு அந்த புடவை தான் வாங்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அந்த புடவை கட்டிட்டு வேற போயிருந்தேன், இந்த மாதிரி புடவை இருக்கான்னு கேட்கலான்னுட்டு. அப்போ நான் அந்த கடைக்காரர்கிட்ட சொல்லி கேட்டேன், இது நான் 550 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நீங்கள் என்ன 670ன்னு போட்டு டிஸ்கவுண்ட்டுன்னு இவ்வளோ டிஸ்கவுண்ட்டுன்னு காமிச்சிருக்கீங்களே, 40 ரூபா தான் ஒரிஜினலாக நீங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னப்போ அந்த சூப்பர்வைசர் பக்கத்தில் கூப்பிட்டு 1-2 மிஸ் ஆகிருக்கும் மேடம், அதுக்கப்புறம் இந்த புடவை வந்து மில்லுலேருந்தே எங்களுக்கு வரவே இல்லை, அதனால் நாங்கள் டபுள் காஸ்ட் கொடுத்து வாங்கினோம், அந்த டபுள் காஸ்ட்டை இப்போ இறக்கி அதுலேருந்து டிஸ்கவுண்ட் கொடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு ஏதோ கதை சொன்னார் அவர். இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஆடி தள்ளுபடி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஹம்பக்கு. நம்மெல்லாம் என்ன புடவைகள் சல்வார் கமீஸ் எல்லாம் இல்லாமையா இருக்கும். நான் வந்து கம்மி விலைக்கே துணி வாங்காதீங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் என்னால் எப்போவுமே ஒரு டிஸ்கவுண்ட்டுங்கிற இடத்துல போய் ஒரு புடவை வாங்குறதுங்கிறது என்னால் முடியாது. அது எனக்கு ரொம்ப, என்னை யாரோ லோவாக காமிக்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் ஆகிடும். நான் என்ன பெரிய மகாராணியா, நான் 10 லட்சம் 10,000 10 ஒரு லட்சம் தான் புடவை வாங்குவேன்னா அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு கட்டின்னு இருக்கேனே, இது ஒரு ஜெய்ப்பூர் காட்டன் 550 ரூபா. ஆன்லைனில் ஜெய்ப்பூர்லேருந்தே தான் வாங்கினேன் இதை. நான் ஒரு வீடியோ போட்டு அது வந்து மோர் தென் 1 lakh போன ஒரு வீடியோ வந்து ஒரு ப்ளூ கலரில் ஒரு பூனம் சாரி மாதிரி ஒன்று கட்டின்னு இருப்பேன். நான் பாரிஸில் அந்த புடவை 150 ரூபாய்க்கு வாங்கினேன். சொல்கிறது 1.5-2 இயர்ஸ் முன்னாடி. ஒரு 5-6 புடவை வாங்கினேன் 150 ருபீஸ் ரேஞ்சில். அதில் அந்த புடவை ஒன்று. அந்த ஒரு வீடியோ தான் எனக்கு 1 lakh above views போயிருக்கேன். வெறும் 150 ரூபாய் தான் அந்த புடவை. எனக்கு 150 ரூபாய்க்கு புடவை வாங்குறேன்னா, 1500 ரூபாய்க்கு புடவை வாங்குறேன்னா, இல்லை 50,000 ரூபாய்க்கு புடவை வாங்குறேன்னா அப்படிங்கிறது கிடையாது கணக்கு. டிஸ்கவுண்ட் பண்ணி ஒருத்தன் கொடுக்குறான், அவனே இப்போ மேம் எங்கள் கடையில் 5% டிஸ்கவுண்ட் இருக்குது, நீங்கள் வாங்கின புடவைக்கு உண்டுன்னு சொன்னால் அது வேற. தள்ளுபடி போட்டிருக்கேன் வா வந்து கடையில் வாங்கிக்கோன்னு ஒருத்தன் போர்டு வச்சு என்னால் போகவே முடியாது. அது என் மைண்ட் செட்டே கிடையாது. ஏன்னா தள்ளுபடி இல்லாமல் நார்மல் விலையிலேயே வாங்குற அளவுக்கு நான் ஒர்த் அப்படின்னு நான் நினச்சிப்பேன்.
எனக்கு அதனால் இந்த ஆடு தள்ளுபடி கீடு தள்ளுபடினா நான் போக மாட்டேன். நல்லியில் என்றைக்குமே எந்த தள்ளுபடியுமே இருக்காது. அதனால் எனக்கு நல்லி ரொம்ப ப்ரிஃபர் பண்ண பிடிக்கும். என்றைக்குமே தள்ளுபடி இல்லைன்றவன் யாரையும் ஏமாற்ற மாட்டான். நியாயமான புடவை நியாயமான விலையில நான் கொஞ்சம் ஒரு ரூபா கூட இருந்தால் கூட குவாலிட்டி நல்லா இருக்குங்கிறது என்னோடய ஃபீலிங். நம்ம எல்லாருமே நம்ம ஸ்கூல் படிக்கிறச்ச என் ஜென்ரேஷனில் சொல்கிறேன், எனக்கெல்லாம் 3-4 சல்வார் கமீஸ் தான் இருக்கும். யூனிஃபார்ம் ஒரு 3 செட்டு இருக்கும். அதை தவிர வந்து பாவாடை தாவணின்னா ஒரு 5-6 இருக்கும். ஏன்னா கோயிலுக்கெல்லாம் போகும்போது பாவாடை தாவணி தான் போட்டுப்போம். யூஸ்வலாகவே பாவாடை தாவணி தான். ஏன்னா நான் படிக்கும்போது டவுன் ஹை ஸ்கூல் கும்பகோணத்தில் யூனிஃபார்மே பாவாடை தாவணி தான். அப்போ அதை தாண்டி ஒன்றும் பெருசாக இருக்க போகிறது இல்லை. இவ்வளோதான் மொத்தமாகவே நம்மக்கிட்ட ட்ரெஸ் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. வைக்க பீரோவில் இடம் இல்லை நம்மளுக்கு. என்னெல்லாம் பண்ணி நம்ம பீரோவில் அடைக்கலாம்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு தான் நம்மள்கிட்ட இருக்குது. அப்படி இந்த ஆடி தள்ளுபடியில் முண்டி அடிச்சு போய் வாங்குற புடவை தேவையா? நம்மள அவன் என்னன்னு நினச்சி, ஆடு நினச்சானா மாடு நினச்சானா, அவன் எதுக்கு 1 hour sale போடுறான்? எனக்கு புரியவே இல்லை. 1 ஹவரில் எல்லாரும் அடிச்சு முடிச்சுன்னு வந்து, அதாவது 1 ஹவருக்குள்ளே நீ ஒரு விஷயத்த பண்ணு வாங்குன்னு சொல்கிறான்னா அதில் அவன் டேமேஜ் ஐட்டம் வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? யாரோ எனக்கு எந்த கடையோ கூட இப்போ ஞாபகம் இல்லை. அவன் உடனே யாராவது வந்து சண்டைக்கு நிற்க போகிறேன், நான் எனக்கு இந்த பர்டிகுலர் கடையில் வாங்காதீங்கன்னு சொல்கிறது இல்லை என்னோடய வீடியோவோட இன்டென்ஷன். இந்த ஆடி தள்ளுபடின்னா பறந்து போய் 10 புடவை வாங்குறது, அந்த 10 புடவை அடுத்த ஆடி தள்ளுபடி வரைக்குமே யூஸ் பண்ணாமல் 5 புடவை கிடக்கும் பீரோவில். ஆனாலும் போய் ஓடி போய் வாங்குறது. அதே மாதிரி இந்த அக்ஷய திருதியைன்னா ஓடி போய் தங்கத்தை வாங்குறது. Mother's day, women's day, wife day, children day, daughter டேன்னா எல்லா டேக்கும் போய் அன்றைக்கி தான் அந்த ரோஜாப்பூ 10 ரூபா ரோஜாப்பூ 100 ரூபாய் இருக்கும், அன்றைக்கி போய் அந்த ரோஜாப்பூ வாங்குறது. இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் யாரோ நம்மளை ட்ராப் பண்ணுறான்னு தோணும். படிச்சிருக்கோம் இல்லையா, 4 எழுத்து படிச்சிருக்கோமா இல்லையா? நம்மளை யாராவது ட்ராப் பண்ணுறான்னா நம்ம ட்ராப் ஆகக்கூடாதா இல்லையா? ஆமாம் தானே. ஜென்யூனாக ஏதோ ஒரு இடத்துல போகிறோம், அங்கே இடத்துல ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கிறது வேற. இந்த மாதிரி நான் தள்ளுபடி வைக்கிறேன், ஆடி தள்ளுபடி, ஆடி தள்ளுபடி, ஆடி தள்ளுபடி, 20%, 40%, 60%, 50%. ஆடி தள்ளுபடி முடிஞ்சு 6 மாதம் கழிச்சு தான் போய் பாருங்களேன், ஆடி தள்ளுபடி ரேட்டை விட கம்மி ரேட்டுக்கு தான் இருக்கும். இந்த ஆடி தள்ளுபடி ஆரம்பிச்சப்போ இருந்த கான்செப்டுக்கும் இப்போக்கும் இப்போ அது ஒரு ஸ்கேமாக எடுத்தோம் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங். ஜூன் மாதம் தான் நம்மளாம் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டியிருப்போம், யூனிஃபார்ம் வாங்கியிருக்கோம், புக்ஸ் வாங்கியிருப்போம், 1008 செலவு பண்ணி வச்சுருப்போம். இதோ ஜூலை வந்து ஆகஸ்ட் வந்தால் உடனே ஆடு தள்ளுபடின்னு குதிச்சு, அடுத்தது இதோ ஐப்பசி வருது, தீபாவளி வந்துடும், அடுத்த செலவு இருக்குது. இது ஒரு தண்ட செலவாக நமக்கு தோணலையா? நம்ம தேவையில்லாமல் ஒரு செலவு பண்ணுறதா நம்மளுக்கே ஃபீல் ஆகலை. நம்மளுக்கு ஒரு பர்த்டே, ஒரு மேரேஜ் டே, நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நம்ம ஃபேமிலி மச்சினர் கல்யாணம், நாத்தனாருக்கு கல்யாணம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம துணி வாங்கிக்கிறது வேற.
சும்மாவான ஒரு ஆடி தள்ளுபடிங்கிறது ஒரு விசேஷமாக சொல்லுங்க. நம்ம வந்து வரலட்சுமி விரதத்துக்கு கட்டிக்கலாம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைனா கட்டிக்கலாம். அந்த மாதிரி கட்டிக்கிறதுக்கு புடவை வேணும்னு போய் வாங்குறது வேற, இந்த தள்ளுபடி ட்ராப்ல விழறது வேற. அதெல்லாம் இல்லை, எனக்கு ஆடி தள்ளுபடியில் போய் 4 புடவை வாங்கினாதான் தூக்கமே வரும்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ட்ராப் ஆகணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. பிஸ்னஸில் மார்க்கெட்டிங்கில் எத்தனையோ பண்ணி எத்தனையோ ட்ராப் பண்ணி ஏமாற்றலாம், எத்தனையோ பேரை எத்தனையோ வாங்க வைக்கலாம். ஆனால் ட்ராப் ஆகிறதுக்கு நான் ரெடியா இல்லையாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நமஸ்காரம்.